Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். Om Sairam. என் அன்பு குழந்தையே, உன் துணையை பற்றிய ஒரு செய்தியோடு உன் இல்லத்தை தேடி வந்திருக்கின்றேன். உன் சாயப்பாவை அவமதித்துவிட்டு பாதியில் தள்ளிவிட்டு செல்லாதே. அங்கே நடந்து கொண்டிருப்பது உனக்கு தெரியாது. உன் மனதை தெளிவடைய வைக்கத்தான் வந்தேன். உன் துணையை யார் கைக்குள் வைத்துக்கொண்டு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்ற உண்மையை உடைத்து கூற வந்தேன். உன் வாழ்க்கை துணை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று எதை கையில் வைத்துக் கொள்கின்றாரோ என்பதையும் உன் கூற வந்தேன். எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியத்தில் நீ நின்று கொண்டிருக்கின்றாய். எக்காரணத்தை கொண்டும் தள்ளிவிட்டு போய்விடாதே. உன் சாயப்பா உன்னை தேடி வந்திருக்கின்றேன் என்பதுதான் நான் அலட்சியத்தோடு சென்று விடாதே. என் மனம் வேதனை அடையும். என் குழந்தையே, இதை நீ இன்று தெரிந்து கொள்ள வேண்டியது அவசியமான ஒன்று. உன் வாழ்க்கை துணை உனக்கு சொந்தமான ஒரு பொருளை கையில் வைத்துக்கொண்டு அதை உன்னிடத்தில் கொடுக்க வேண்டும் என்று காத்திருக்கிறார். ஆனால் அவரை அனுப்பி வைத்தவர் என்ன சொல்லி அனுப்பினார் தெரியுமா? இதை எடுத்து சென்று அவளின் முகத்தை எறிந்து விட்டு வா என்று சொன்னார். ஆனால் அதை அப்படியே செய்ய மனம் இல்லாத உன் துணை எப்படியாவது உன் கைகளில் சேர்த்தாக வேண்டும் என்று துடித்து கொண்டிருக்கின்றார். எப்படி இதை கொடுப்பது, என்ன சொல்வது, எப்படி உன் மனம் வேதனைப்படும் என்று அத்தனையும் யோசித்துக் கொண்டிருக்கின்றார். அதற்காகவே தாமதம் செய்து வருகிறார். என் அன்பு குழந்தையே, ஏதோ காரணத்தால் உன்னை பிரிந்து சென்று விட்டார். என்ன ஒரு கெட்ட நேரமோ, உன்னை பிரியும் நேரம் அவரை அழைத்து சென்று விட்டது. ஆனால் எந்த நேரத்தில் உன் மனம் கலங்கக்கூடாது என்று தான் உன் துணை நினைத்து வருகிறார். எங்கு இருந்தாலும் என் வாழ்க்கை துணை நிம்மதியோடு இருக்க வேண்டும் என்று நினைக்கும் உன் துணைக்கு தெரியாது. அவர் வந்தால்தான் நான் நிம்மதி, நீ நிம்மதி அடைவாய் என்று நிம்மதி இல்லாமல் தவித்து கொண்டிருக்கும் இடத்தில் எதையும் வந்து எப்படி கொடுப்பது என்று தயக்கத்தோடு நின்று கொண்டிருக்கின்றார். ஆனால் அவரை அனுப்பியவரோ எரிந்துவிட்டு வா என்று கூறியிருக்கின்றார். வயதுதான் ஆகிறது ஒழிய ஒரு பெண்ணின் மனதை கூட புரியாத இவளெல்லாம் எதற்காக ஒரு பெண்ணின் வாழ்க்கையை கெடுக்கிறாள்? நான் யாரை சொல்லிக் கொண்டிருக்கின்றேன் என்று இன்னுமா உனக்கு புரியவில்லை? அவள்தான் உன் வாழ்க்கையை கெடுத்தவள், அவள்தான் உன் வாழ்க்கை துணையின் மனதை கெடுத்தவள், அவள்தான் இன்றும் உன் துணையை கைக்குள் வைத்துக்கொண்டு ஆட்டுவித்துக் கொண்டிருக்கிறாள் என்பதை உண்மையின்றி நீ புரிந்து கொள்ள வேண்டும். வாழும் ஒரு வாழ்க்கையெல்லாம் இங்கே நூறு ஆண்டுகளாக வாழப்போகிறார்கள். இருக்கும் நாட்களை நிம்மதியாக கழிக்கட்டும் என்று அவரவர் வாழ்க்கையை விட்டுவிடாமல் எப்போதும் ஒருவரின் வாழ்க்கைக்குள் புகுந்து நாசம் செய்வதே இவர்களுடைய வேலையாக போய்விட்டது. உன் கண்ணீரை பார்த்து சந்தோஷம் அடையும் நாள் அவர்களுக்கு இன்னும் குறைவாகத்தான் இருக்கிறது. உன் வாழ்க்கையில் நிலை மாறிவிடும், உன் துணையின் மனமும் மாறிவிடும். கூடிய விரைவில் அனைத்தையும் உதறிவிட்டு உன்னோடு வந்து சேர்ந்து விடுவார்.
இந்த காரணத்திற்காகவும் அவரின் கையில் இருப்பதை உன்னிடத்தில் அவர் கொடுக்க மாட்டார். கொடுத்து விட்டேன் என்று அங்கே பொய்யை சொல்லிவிட்டு அதை அவரிடத்திலேயே மறைத்து வைக்க உன் துணை உனக்கு இதை யாரும் தட்டி பறிக்க முடியாது. நிம்மதியாக இரு, நல்ல காலம் பிறக்கப் போகிறது. ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.